kumbhmela குறித்து பரப்பப்பட்ட பிரச்சாரம், வெளியான பகீர் உண்மை தகவல், யோகி செய்த மாஸ் சம்பவம். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மகா kumbhmela கடந்த ஜனவரி 13ஆம் தேதி தொடங்கி சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இந்த சனாதன பெருவிழா வரும் 26ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. இந்திய குடியரசுத் தலைவர், பிரதமர், மத்திய அமைச்சர்கள், மாநில முதல்வர்கள், திரை பிரபலங்கள், வெளிநாட்டு அரசியல் பிரமுகர்கள் என பல முக்கியஸ்தர்கள் திருவேணி சங்கமத்தில் புனித நீராடினர். மேலும் இதுவரை காணாத காவி வெள்ளப்பெருக்காக சனாதனிகள் கோடி கோடியாக திருவேணி சங்கமத்தில் குழுமி புனித நீராடியதை பார்ப்பதே கோடி புண்ணியமாக இருக்கிறது. இந்த நிலையில் மகா kumbhmela குறித்து அந்த மாநில முதல்வர் யோகி கூறுகையில், பிரயாக்ராஜில் நடைபெறும் மகா கும்பமேளாவுக்கு இதுவரை 62 கோடி பக்தர்கள் வந்துள்ளனர். உலகில் எந்த நிகழ்வுக்கும் இந்த அளவுக்கு மக்கள் வந்திருக்க மாட்டார்கள் என நினைக்கிறேன். இந்த நூற்றாண்டின் அரிய நிகழ்வுகளில் மகா கும்பமேளாவும் ஒன்று. இது மக்களை தங்களின் ஆன்மீக மற்றும் கலாச்சார பாரம்பரியத்துடன் மீண்டும் இணைவதற்கான தொடர்பை ஏற்படுத்தும். இவ்வாறு YogiAdityanath கூறினார். இப்படி இருக்க கடந்த சில தினங்களுக்கு முன்னர் கும்பமேளாவில் புனித நீராடும் பெண்களை ஆபாசமான முறையில் சித்தரித்து சில சமூக வலைதள பக்கங்கள் வீடியோக்களை பரப்பியது பரபரப்புக்குள்ளானது. இதனையடுத்து அந்த சமூக வலைதளங்களை அம்மாநில சைபர் கிரைம் போலீசார் தீவிரமாக நோட்டமிட்டனர். இந்த நிலையில் மகா kumbhmela குறித்து தவறான தகவல்களை பரப்பியதாக 140 சமூக வலைதள பக்கங்கள் மீது FIR பதிவு செய்யப்பட்டுள்ளதாக மகா kumbhmela DIG Vaibhav Krishna தெரிவித்திருக்கிறார். மேலும் மகா கும்பமேளாவில் கங்கை நதி உள்ளிட்ட புண்ணிய நதிகளில் தூய்மை மாசுபட்டிருப்பதாக பல செய்திகள் தொடர்ந்து பரப்பப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தற்போது இந்த பொய் பிரச்சாரத்திற்கும் அறிவியல் பூர்வமாக முடிவு கட்டப்பட்டிருக்கிறது. பத்மஸ்ரீ விருது பெற்ற டாக்டர் அஜய்குமார் சொன்கார் கங்கை நீர் குளிக்க பாதுகாப்பானது மற்றும் ஆல்கலைன் நீருடன் சமமான தூய்மையை கொண்டுள்ளது என்பதை நிரூபித்துள்ளார். அவர் கூறுகையில், கும்பம் தொடங்கியதிலிருந்து நான் நீர் மாதிரிகளை சேகரித்து பரிசோதித்து வருகிறேன். இதுவரை எந்தவிதமான பாக்டீரியா வளர்ச்சி கண்டுபிடிக்கவில்லை. நான் சங்கமத்திற்கு சென்று நீர் எடுத்தேன். அதன் மாதிரிகளை ஆய்வு செய்து pH மதிப்பை சோதித்த போது ஆச்சரியப்பட்டேன். நீர் ஆல்கலைன் தன்மையில் இருந்தது என்று கூறினார். புராண காலத்திலிருந்து சனாதனம் கங்கைக்கு கொடுத்து வரும் புனிதத்துவம் உலகம் அறிந்தது. சனாதனத்தை பின்பற்றும் சனாதனிகளும் கங்கையை கடவுளாக வணங்கி போற்றி வருகின்றனர். அவர்களுக்கு இல்லாத பாசம் திடீரென்று kumbhmela தொடங்கிய பிறகு சிலருக்கு ஏற்பட்டு திடீரென கங்கை மாசுபடுகிறாள் என குதிக்கத் தொடங்கினர். ஆனால் தற்போது அது பொய் பிரச்சாரம் என நிரூபணம் ஆகியிருக்கிறது என இந்து மத ஆர்வலர்கள் கருத்து கூறி வருகின்றனர்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.